நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு நண்பர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பயிற்சி வகுப்புகளானது நம்ம கொடுத்துருக்கோம். அந்த பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்து மாதிரி தேர்வுகள், வினா வங்கி, கையேடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ச்சியாக ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதுல தமிழ் பாடமாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஹிஸ்டரி பாடம், இந்த இரண்டு பாடத்திற்குமே வந்து நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜானது நம்ம கண்டக்ட் பண்ணப்பட்டது. ஸோ இது போக உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் சப்ஜெக்டாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷாக இருக்கட்டும், இங்கிலீஷ் இருக்கட்டும், அதே மாதிரி காமர்ஸ் சப்ஜெக்டாக இருக்கட்டும், காமர்ஸ் மேத்தமெட்டிக்ஸாக இருக்கட்டும், ஜியாகிரபியாக இருக்கட்டும். ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டடி மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா அதோட சேர்த்து question bank, study material plus question bank நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ப்ரொவைட் பண்ணல. எக்ஸாம் நோட்டிஃபிகேஷனை ஒட்டி நம்ம டெஸ்ட் பேஜ் கண்டக்ட் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேங்காக நம்ம ப்ரொவைட் பண்ணிருக்கோம். மெட்டீரியலை நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், அந்த கொஸ்டின் பேங்கை யூஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு நம்ம வழிமுறைகளை உருவாக்கியிருக்கோம். இதில் தமிழ் பாடம், ஹிஸ்டரி பாடத்துக்கு மட்டும் நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகள். ஸோ இந்த நூற்றி எண்பத்தி ஐந்து தேர்வுகள் சொல்லி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு நூற்றி எண்பது வினாக்கள், அதாவது எக்ஸாமுக்கு நூற்றி ஐம்பது வினா, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஒரு முப்பது கொஸ்டின், நூற்றி எண்பது கொஸ்டினுக்கான சிலபஸோட டெஸ்ட் பேஜ் நம்ம எழுதுறோம். அப்போ நீங்கள் மேஜரில் டெஸ்ட் பேஜ் எழுதுவீங்க. அதே மாதிரி சைக்காலஜி, ஜிகே, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், இங்கிலீஷ், இது எல்லாத்தையுமே இணைத்து நம்ம என்ன செய்யலாம், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஆனது ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யறோம், மூணு மெத்தடு நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸோ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இலக்கிய வரலாறு. இலக்கிய வரலாறு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். PGTRB க்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய, PGTRB நான் படிக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் முதல்ல இலக்கிய வரலாறு புத்தகத்தை படிக்கும் போது தான் அந்த தேர்வுக்கு தயாராகிறோம் அப்படிங்கிற ஒரு குவாலிட்டி நம்மளுக்கு கிடைக்கும். அப்போ இந்த PGTRB தேர்வுக்கு தேவையான முதல் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருக்கக்கூடியது என்னது, இலக்கிய வரலாறு. அதே மாதிரி பள்ளி பாட புத்தகம்.
பள்ளி பாட புத்தகத்தினுடைய கண்டென்ட் நம்ம ப்ரிப்பரேஷன் பண்ணோம். அதுக்கடுத்து மூல நூல்கள். இந்த கான்செப்ட்ல தமிழுக்கு ஹிஸ்டரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துல இருந்து டுவெல்த்து வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கோட கண்டென்ட். இந்த ஸ்கூல் புக்கை தொடர்ந்து நம்ம அடுத்து என்ன பண்றோம், மூல புத்தகங்கள்னு சொல்லி இந்த கண்டென்ட் ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்வுகளானது கொடுக்குறோம். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு தேர்வுகள் முடிந்தது. அதாவது காப்பியங்கள் டூ பகுதி வரைக்கும் நம்ம முடிச்சாச்சு, தேர்வு முடிச்சாச்சு. ஸோ அடுத்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா பக்தி இலக்கியங்கள் பகுதி ஒன்று, பகுதி இரண்டு. அப்போ பக்தி இலக்கியங்கள் சொல்லி எடுத்துக்கிற பொழுது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பகுதிகளை படிக்கணும். ஆனால் இது இலக்கிய வரலாறு புத்தகத்துல இருக்கிறது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், முதல்ல மூவா புத்தகம், மு வரதராஜன் அவருடைய புத்தகத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், எழுதி கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்கும். அப்போ மூவா புத்தகத்துல வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம வந்து என்ன செய்யலாம், மூவா புத்தகத்தினுடைய இண்டெக்ஸ்ல பார்த்தீங்கன்னாலே பக்தி இலக்கியங்கள் டாபிக் இருக்கும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ணல் அவருடைய புத்தகத்திலையும் நீங்க பக்தி இலக்கியங்கள் அப்படிங்கிற டாபிக்கை படிக்க வேண்டியது இருக்கும். மதுச விமலானந்தம் அவருடைய புத்தகமாக இருக்கட்டும், அதே மாதிரி காக்கோ வெங்கட்ராமன் அவருடைய புத்தகம், ஜே வி ராம் பாக்கியம். இந்த புத்தகத்துல ஃபுல்லாமே நீங்க என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணி பக்தி இலக்கியன்ற டாபிக்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன கண்டென்ட் இருக்கு அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்க என்ன செய்யணும், தொகுத்துக்கணும். நம்ம ஆல்ரெடி மெட்டீரியலோட புக்கோட பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்கோம். பக்தி இலக்கியத்தை நீங்க படிக்கணும். அப்போ பகுதி ஒண்ணுல என்ன தேர்வு இருக்கும், பகுதி ரெண்டுல என்ன தேர்வு இருக்கும். பக்தி இலக்கிய பகுதி ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா சைவம், சபை சைவ சமயம் சார்ந்த பகுதிகள் எல்லாமே பக்தி இலக்கியங்கள் பகுதி ஒன்றுல இருக்கும். அதே மாதிரி பக்தி இலக்கியம் டூங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா வைணவம் சார்ந்ததாக இருக்கும். அடுத்து சமய நூல்கள், சதகம், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா மூவா புத்தகத்துல டாபிக், மற்ற புத்தகத்துல இல்ல, மூவா புத்தகத்துல இருந்து மூவா புத்தகத்தை அப்படியே இருக்கும். கிறிஸ்தவம் தந்த இலக்கியங்கள், கிறிஸ்தவம் தந்த இலக்கியம் தேவி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன சொல்லலாம், வீரமாமுனிவர் எழுதிய தேம்பாவணி. ஸோ அடுத்து கிறிஸ்தவ இலக்கியங்கள் சம்பந்தப்பட்டதை எல்லாமே நீங்க என்ன செய்யலாம், தொகுத்து படிக்கக்கூடிய அளவிற்கு இருக்கும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜான் பனியான் எழுதிய நூல்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தேம்பாவணி, வீரமாமுனிவரின் படைப்புகள். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ சமயத்தினுடைய இலக்கியங்கள் எல்லாமே இந்த மூவா புத்தகத்துல இருக்கு. ஸோ மற்ற புத்தகத்துல இதனுடைய கண்டென்ட் கம்மி தான், மூவா புத்தகத்துல அதிகமாக இருக்கு. மற்ற புத்தகத்தையும் இந்த கிறிஸ்தவம் சார்ந்த இலக்கியங்கிறத நீங்க பார்க்கணும். நாடக இலக்கியம் என்பது எல்லா புத்தகத்திலுமே நாடகங்கிற டாபிக் இருக்கு. அதை ஃபுல்லா நீங்க எல்லா புத்தகத்தையும் கலந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கதை இலக்கியங்கள் என்கிறது மூவா புத்தகத்துல மட்டும் இருக்கு. அதே மாதிரி கட்டுரை. ஸோ இந்த டாபிக் ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க மூவா புத்தகத்துல பார்க்குற மாதிரி இருக்கும். அதாவது கட்டுரை, இக்கால பாட்டு இலக்கியம் வரை, சிற்றிலக்கியங்கள், தமிழ் இலக்கண வகை நூல்கள், உரை வகைகள், இது அதே மாதிரி மறுமலர்ச்சி இலக்கியங்கள். நல்லா கவனிங்க. அதாவது இக்கால பாட்டிலக்கியம் வரைக்கும் நீங்க மூவா புத்தகத்தை பார்ப்பீங்க. மற்ற புத்தகத்திலே சின்ன சின்ன கண்டென்ட் இருக்கும், படிப்பீங்க. இந்த சிற்றிலக்கியம் என்பது வந்து பார்த்தீங்கன்னா மூவா புத்தகத்துல கிடையாது. மதுச விமலானந்தம் மற்ற புத்தகத்துல இருக்கு. அந்த டாபிக்கை ஃபுல்லா படிச்சிருங்க. தமிழ் இலக்கண வகை நூல்கள், உரை வகைகள், மறுமலர்ச்சி இலக்கியங்கள் எல்லாமே தமிழ் புத்தகத்துல மட்டும். ஸோ அப்போ அந்த புத்தகத்தை நீங்க நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். மதுச விமலானந்தம் புத்தகம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாபிக் உள்ள இந்த புத்தகத்துல மட்டும்தான் இருக்கு. மற்ற புத்தகத்தை படிக்க வேண்டியது. உங்களுக்கு நான் சொல்லக்கூடியது புரியும் நினைக்கிறேன். நீங்க மூவ புத்தகத்தை முதல் எடுக்கும் பொழுது தமிழ் மொழி வரலாறு, தமிழ் இலக்கியம், சங்க இலக்கியம், எட்டு தொகை, பத்துப்பாட்டு, நீதி நூல்கள், காப்பியங்கள், பக்தி இலக்கியங்கள், சமயம், இது ஃபுல்லாமே தமிழ் அண்ணல், அதே மாதிரி மதுச விமலானந்தம் இந்த புத்தகத்துல இருக்கும். அப்ப எல்லா புத்தகத்தையுமே நீங்க சேர்த்து படிப்பீங்க. அடுத்து தமிழண்ணல் புத்தகம்னு வரும்போது இந்த டாபிக் மட்டும்தான். சிற்றிலக்கியங்கிறது எல்லா புத்தகத்திலையும் இருக்கும். தமிழ் இலக்கண வகை, உரை வகைகள், மறுமலர்ச்சி இலக்கியங்கள், இது தமிழண்ணல் புத்தகத்தை மட்டும் நீங்க படிச்சா போதும். தமிழ் சங்கம், அகத்தியர், தொல்காப்பியர் சங்க இலக்கியங்கள், பதினஞ்சு கீழ்கணக்கு நூல்கள், இரட்டை காப்பியங்கள், நாயன்மார், ஆழ்வார். ஸோ இதுக்குள்ள மதுச விமலானந்தம், பௌத்தம், சமணம், சைவம், வைணவம், கனி தமிழ் காப்பிய வளர்ச்சி, புராணங்களும் இது ஃபுல்லா மதுச விமலானந்த புத்தகம் மட்டும்தான். உரையாசிரியர் இலக்கியம், பதினஞ்சு சித்தர்கள், இது மதுச. இந்த அடுத்து வரக்கூடிய டாபிக்லாம் அந்தந்த புத்தகத்தை மட்டும் நீங்க படிச்சாலே போதும். அந்தந்த புத்தகத்துல இது ஸ்பெசிபிக்கா இருக்கக்கூடிய டாபிக், அதனால அந்தந்த புத்தகத்தை மட்டும் நீங்க படிச்சா போதும். முதல்ல இருக்கக்கூடிய டாபிக் மட்டும் நீங்க எல்லா புத்தகத்தையும் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஆசிரியர்கள் இந்த தகவலை பயன்படுத்திக்கோங்க. ஸோ அது போக பள்ளி புத்தகத்துக்கு நம்ம கண்டென்ட் கொடுத்துருக்கோம். இலக்கிய வரலாறுல முழு மாதிரி தேர்வு கொடுத்து பள்ளி பாட புத்தகத்துல லெவன்த் அண்ட் டுவெல்த்து சிறப்பு தமிழோட இணைத்து உங்களுக்கு மொத்தம் அறுபத்தி ஐந்து தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக் கண்டென்ட்டோட கொடுத்துட்டு அடுத்து மூல நூல். ஆகவே ஒவ்வொரு ஆசிரியருமே இதை பயன்படுத்திக்கோங்க. டெஸ்ட் பேஜ் தேவையுள்ள ஆசிரியர்கள் நமது குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக் கொள்ளலாம். ஸோ இது போன்ற பயனுள்ள கல்வி தகவலுக்கும் உங்களுடைய கருத்துக்கள் சந்தேகங்களுக்கும் சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.